Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் Watermelon milkshake எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த சம்மரை சமாளிக்கிறதுக்கு இந்த Watermelon milkshake கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், உடம்பும் குளிர்ச்சி தரும். இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க இந்த Watermelon milkshake எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த ரெசிபி செய்கிறதுக்காக முதல்ல சப்ஜா விதைகள் ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா விதைகள் நான் ஊற வச்சுக்க போகிறேன். இதில் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஊறுனா போதும். உடனே இது நல்லா ஊறி வந்துடும். இது எல்லா கடைகளையும், மளிகை கடைகள், நாட்டு மருந்து கடைகள்லாம் கிடைக்கும். அது ஊறிட்டு இருக்கிற நேரத்துலேயே ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தர்பூசணி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். விதை இல்லாமல் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கப் அளவுக்கு பாலும் சேர்த்துக்கலாம். காய்ச்சாத பச்சை பால் தான் அப்படியே நான் சேர்த்துருக்கேன். கூலிங்கான பால் சேர்த்து இதை நம்ம அப்படியே அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சதுக்கப்புறமா இப்போ நம்ம ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் நான் பாதாம் பிசினி நேற்று நைட்டே ஊற வச்சுருந்தேன். அந்த பாதாம் பிசின் வந்து இப்போ நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சோம் பாருங்கள் சப்ஜா விதைகள், அதுவும் நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம அரைச்ச இந்த தர்பூசணி எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக ஃப்ளேவருக்காக ரோஸ் மில்க் எசன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்குங்க. ரோஸ் மில்க் எசன்ஸ் சேர்க்குறதுனால இன்னும் டேஸ்ட் அதிகமாக எடுத்து கொடுக்கும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக ஐஸ் க்யூப் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம சின்ன சின்னதாக வாட்டர்மெலன் விதை இல்லாமல் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் எடுத்து இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான Watermelon milkshake ready ஆகிடுச்சு. சுகர் பிபி இருக்கிறவங்களும் இந்த ட்ரிங்க் எடுத்துக்கலாம். ஆனால் சுகர் பேஷண்ட் சுகர் எடுக்காமல் இது கூட ரோஸ் மில்க் எசன்ஸ் கலக்காமல் தான் சாப்பிடணும். அவ்வளோதான். இப்போ சூப்பரான Watermelon milkshake ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ரதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you. Bye bye.